உங்கள் சத்யபாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையில் வந்து அரங்கேறின ஒரு விஷயம் ரிலேட்டட் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி நம்மளோட மாண்புமிகு முதல்வர்
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் சத்யபாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையில் வந்து அரங்கேறின ஒரு பிரச்சனை, சரிங்களா? இந்த பிரச்சனை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஒரு விஷயம் ரிலேட்டட் ஆகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி நம்மளோட மாண்புமிகு முதல்வர் சி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்தார். என்னென்னா, மகளிருக்கு வந்து பேருந்து பேருந்து கட்டணம் வந்து இலவசம் அப்படின்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தார், சரிங்களா? எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இதால் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா நம்ப முடியுமா? நம்பி தான் ஆகணும். அதாவது சென்னையில் வந்து சென்னையில் வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு ரெண்டு பசங்களோட வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுது. அதாவது ரெண்டு பசங்க பார்க்கவே பொறுக்கி மாதிரி இருக்குதுங்களா? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே வர பஸ்ஸில் ஏறுறாங்க. ஏறின பிறகு அங்கே ரெண்டு தாத்தா பாட்டி வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள வலுக்கட்டாயமாக எழுப்பி விட்டு இவங்க உட்காந்துக்கிட்டு அங்கே உள்ள பெண்களை வந்து அரட்டை அடிக்கிறது, சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறீங்களே, இதுதான் அந்த ரொம்ப நல்லவர்கள், சரிங்களா? அந்த ரொம்ப நல்லவர்களோட ஃபோட்டோவே தான், சரிங்களா? ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ள பெண்களை வந்து அரட்டை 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 அடிக்காங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரீ டிக்கெட்டில் தான் வரீங்க, நீங்கள் எந்திங்க, நீங்கள் வந்து ஃப்ரீ டிக்கெட்டில் தான் வரீங்க, எந்திங்க, ஆ நாங்கள் காசு கொடுத்து வரோம், நாங்கள் உட்காடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மிரட்ட துணையில் பேசுறதுக்கு ஆரம்பிச்சுக்காங்க. அந்த அப்போ அதுக்கு ஆப்போசிட் இருக்க பெண் வந்து இவங்களுக்கு கேள்வி கேட்குறாங்க. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்ணை வந்து ஆபாசமாக பேச தருவாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க அவங்களுக்கு வந்து பெண்கள் வந்து வீட்டில் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை அதிகம், சரிங்களா? வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இது மட்டும் ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணுறாங்க, சரிங்களா? உண்மையில நாங்கள் பாராட்டி ஆகணும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பேருந்து கட்டணம் வந்து தேவையான ஒரு விஷயம், சரிங்களா? அவசியமான ஒரு விஷயம் தான். ஸோ இது நான் நினைக்கிறேன். ஸோ இதனால் வந்து அந்த பிரச்சனை பண்ண அந்த வாலிபர்கள் வந்து என்னன்னு தெரியல. ஸோ அவங்களை தூக்கி ஜெயிலில் போட்டாங்கன்னு தெரியாது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் கீழே பதிவேற்றம் செய்யவும், நான் தெரிஞ்சுப்பேன், வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுப்பேன், சரிங்களா? மீண்டும் மற்ற நிகழ்வு மீட் பண்ண நன்றி, வணக்கம்.